வாழ்க வளமுடங்க. நான் சப்பாத்திக்கு தாபா ஸ்டைலில் ஒரு சப்ஜி செய்ய போகிறேங்க, வெஜிடபிள் வச்சு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது உருளைக்கிழங்கு ஒரு கிழங்குங்க, காலிஃப்ளவர் பாதி, பீன்ஸ் ஒரு பத்து, கேரட் ஒன்று, கேப்சிகம் ஒன்று, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இப்போ வந்து நம்ம வானல் அடுப்பில் வச்சிடலாம். வானல் நல்லா காஞ்சிருக்கு. ஆயில் போட்டுடலாம். ஒரு மூணு மூணு கரண்டி ஆயில் போட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் போட்டுடலாம். இப்போ எல்லாம் ஆயில் காஞ்சிச்சான்னு பார்த்தலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம், நச்சீரகம் போட போகிறோம். நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரியுது. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, நல்லா வதங்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த சப்ஜிக்குங்க கடுகு கடுகு எதுவும் வேண்டாங்க, சின்ன சீரகம் போட்டு தாளித்தாலே போதும். இப்போ தக்காளி போட்டுடலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி எப் எவ்வளோத்துக்கு வதங்குதோ அவ்வளோ இந்த சப்ஜி வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த சப்ஜி வந்து நான் வந்து கிரேவியாக செய்ய போகிறது இல்லைங்க, ட்ரையாக, ரொம்ப ட்ரையாக செய்ய போகிறேன் நான். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இந்த ராஜஸ்தான் பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த கிரேவி வந்து நம்ம வந்து ஒரு கெட்டியாக வைப்போம் பாருங்கள், அதை மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க. அப்படியே ட்ரையாக தான் வைப்பாங்க சப்பாத்திக்கு. சூப்பராக இருக்கும். பஞ்சாப்பு அதுங்கெல்லாம் போனீங்கன்னா நல்லா ஒரு ட்ரையாக நம்ம பொரியல் பண்ணுவோம் பாருங்கள், அது மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் காய் வந்து கனமாக, வெஜிடபிள்ஸ் வந்து கனமாக சேர்த்துப்பாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா காய் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக ரெண்டு கப்பு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் இதில் கொட்டிக்கலாம். இந்த காலிஃப்ளவரில் மட்டும் நீங்கள் தண்ணி சுட வச்சு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு அதில் கொஞ்சம் போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துருங்க. நான் அது மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் எதுவுமே செய்யாத போடாதீங்க, ஏன்னா அதில் பூச்சிலாம் இருக்கும். இதில் கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்படியே சிம்முலேயே வைங்க. இப்போ இந்த காய் வதங்கும் போதே ஒரு இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டு நல்லா வதக்குறீங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம பொடிலாம் போட போகிறோம். பெப்பர் பொடி, ஜீரா பொடி, மல்லி பொடி, தனியாக பொ இது தனியாக பொடி, மிளகாய் பொடி போட போகிறோம். இப்போ வந்து மஞ்சள் ஸ்பூ மஞ்சள் பொடி வந்து கால் ஸ்பூனு, காரப்பொடி ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு. ஏன்னா மல்லித்தூள் வந்து காரப்பொடி போடுறதுனா கொஞ்சம் காரமாக இருக்கும் ஸ்பைசியாக. ஜீரக பொடி ஒரு ஸ்பூனு, மிளகு பொடி அரை ஸ்பூனு. இதுக்கு தேவையானது உப்பு. இப்போ எல்லாத்தையும் போட்டு கிண்டிக்கலாம். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். இந்த ஜீரக பொடி மிளகு பொடி தான் நம்மளுக்கு இதை டேஸ்ட்டே கொடுக்க போகுது. இந்த பட்டை கிராம்பெலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது அப்படியே அந்த ஸ்மெல் அப்படியே சூப்பராக எடுக்குது பாருங்களேன். நல்லா நல்லா ஆகா கம கமன்னு வருது.
இதிலே வந்து கோசுலாம் போடலாங்க. நான் வந்து அஞ்சு காய் தான் போட்டிருக்கேன். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் மூடியை போட்டு அப்படியே வைங்க கொஞ்ச நேரம். இப்போ வந்து நல்லா வதங்கிடுது. இதில் வந்து சும்மா தண்ணி வந்து இப்படி இப்படி தெளிக்கிறீங்க லைட்டாக. ஒரு கால் டம்ளர் போதும். ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் போதுங்க. இதை அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே வேக வைங்க. அப்படியே சப்பாத்திக்கு சாப்பிட்டு அப்படியே கம கம சூப்பராக இருக்குங்க. அப்படியே சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ஒரு ஸ்பூனு கடலை மாவு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருந்தா வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கடையில் மீனாட்சி இது கடலை மாவு தான் போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுருங்க. இது ஏன் கடலை மாவு போடுறோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சப்ஜிக்கெலாம். அதை அப்படியே கிண்டி விட்டுட்டு இந்த கடலை மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது ஒரு நிமிஷம் அது அப்படியே அதிலே வேகணுங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், ஒரு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிட்டு கொத்தமல்லி த தூவிட்டு சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அங்கே பாருங்கள், நல்லா ட்ரையாக நல்லாயிருக்கு. காயும் நல்லா வெந்திருக்கு. இதை பாருங்கள், காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ்லாம் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ சப்பாத்திக்குள்ளே சாப்பிட்லாம் ஆரம்பிக்கலாமா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு பவுலில் மாற்றிக்கலாம். நான் வந்து தட் பிளேட்டில் இதை பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக ஒரு சப்பாத்தி, நல்லா ஒரு Vegetable sabji, நல்லா ஒரு சூப்பராக ஒரு ஒரு மேலே வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த சப்ஜி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.